Welcome to MAL 's Kitchen. பாசிப்பருப்பு முறுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் இல்லை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறாமல் வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் வறுத்தாலே போதும் லோ ஃப்ளேமில். நீங்கள் பாசிப்பருப்பை நெய்யில் வறுத்துட்டு முறுக்கு செஞ்சு பாருங்கள், நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு கப் நம்ம வந்து பாசிப்பருப்பு ஆட் பண்ணல, 3 கப் தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி விட்டுட்டு ஒரு 5 விசில் வர வரைக்கும் நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரை மூடி வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இது ஆறின பிறகு நம்ம மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை மிக்சி பவுலில் சேர்த்துக்கோங்க. மிக்சியில் 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி கலக்கி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்தோம்ல, இதில் 5 கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு இருக்கும்ல, கடையில் வாங்கின இடியாப்ப மாவு எதுனாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம பாசிப்பருப்பு அரைச்சி வச்சோம்ல, இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதை இந்த மாவில் கலந்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஓமம் வந்து 2 கையை வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க வாசத்துக்காண்டி. கூடவே ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். சூடான எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ ஒன்று போல் கலக்கி விட்டுருங்க. பாசிப்பருப்பு முறுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். இதே மாதிரி தீபாவளிக்கு முறுக்கு பண்ணுங்கள். தேவை இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாக சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா தண்ணியை இழுக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு அரைச்சோல்ல அந்த மிக்சியில் தண்ணி கலக்கி சேர்த்துக்கலாம். இப்போ கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மாவு கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. முறுக்கு பிழியும் போது நமக்கு நல்லா வரும். தண்ணியாக இருந்தால் ரொம்ப எண்ணெய் குடிக்கும், கட்டியாக இருந்தான்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு காயாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் மேலே சேர்த்துக்கோங்க.
இப்போ முறுக்கு மாவு ரெடியாக இருக்குது. முறுக்கு சுட்டு எடுத்துக்கலாம். முறுக்கு புளிகிறதுக்கு இதே மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி அச்சு இதில் போட்டுக்கோங்க. எப்போவுமே இடியாப்பம் முறுக்கு செய்யும்போது இந்த அச்சு குழலில் வந்து கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் ஒரு போர்ஷன் எடுத்து குழலில் சேர்த்துக்கோங்க. இந்த மாவை இந்த குழலில் சேர்த்துக்கலாம். இதை டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ முறுக்கு புழிஞ்சிக்கோங்க. உங்களுக்கு சின்னதாக வேணுன்னா சின்னதாக புழிஞ்சிக்கலாம், பெருசாக வேணுன்னா பெருசாக புழிஞ்சிக்கோங்க. இதே மாதிரி கரண்டியில் கூட நீங்கள் புழிஞ்சி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், புழிஞ்சிக்கோங்க. இதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம புழிஞ்சோம்ல, இதை லைட்டாக சேர்த்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்ச உடனே மாற்றி போட்டுக்கோங்க. எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். முறுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. எண்ணெய் பொங்குற ஓசை அடங்கிட்டுல முறுக்கு எடுத்துடலாம். பாருங்கள், தீபாவளிக்கு இதே மாதிரி நீங்கள் ஈஸி மெத்தடில் முறுக்கு செய்யுங்க. சேர்த்துக்கோங்க. முறுக்கு போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இப்போ இதை மாற்றி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் முறுக்கு இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தீபாவளி ஸ்பெஷல் இது. பாருங்கள், இந்த முறுக்கு வந்து நல்ல பொறு பொறுன்னு சுவையாக இருக்கும், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.